IraiThedi channel மக்களுக்கு இனியதொரு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பெரியாயியோடைய வரலாறும் அம்பாளுடைய மகத்துவம், பெரியாயி எப்படி உருவானாங்க அப்படின்ற உடைய கதையை நம்ம பார்க்க போகிறோம். பெரியாயின்றது வேற, அங்காள பரமேஸ்வரின்றது வேற, அங்காளின்றவ வேற. இப்போ மலையனூர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா பெரியாயி அம்பாள் படுத்துட்டு இருப்பாங்க. மூலஸ்தானத்துக்குள்ள அங்காள பரமேஸ்வரின்ற பேரில் இருப்பாங்க. மயான காளின்னு சொல்லிட்டு கொல்லபுரத்தில் அங்காளின்னு இருப்பாங்க. இந்த பேரிலே பார்த்தாக்கா உங்களுக்கு விளக்கங்கள் தெரியும். அங்காளி அப்படின்னும் போது அவ பிடாரி உருவம். பரமேஸ்வரி அப்படின்னும் போது அவர் வந்து பரமேஸ்வரன் பட்டம் பெற்றவர், ஈஸ்வரி பட்டம் பெற்றதுனால பரமேஸ்வரி ரூபம். அங்கே வந்து உள்ள வந்து மாமிச படையெல்லாம் கிடையாது, உள்ள அம்பாள் காவு படையெல்லாம் கிடையாது. பெரியாயி அப்படின்றவங்க யாருன்னாக்கா, நம்ம வந்து சின்ன வயசுல வந்து திருவிளையாடல் படம்லாம் பார்த்துருப்போம். அந்த தக்ஷனுக்கும் தாட்சாயினி மகளாக பிறக்கிறாங்க. சிவபெருமானுக்கும் வந்து தாட்சாயணிக்கும் தக்ஷன் ஒரு யாகத்தை நிறுத்துறதுக்காக வருவாங்க. அதில் தாட்சாயினி வந்து உள்ளே விழுந்துருவாங்க. சுவாமியோடைய உடம்பு எரிஞ்சிரும். அதுலேருந்து சிவபெருமான் வந்து அந்த உடம்பை எடுத்து வந்து தாண்டவம் ஆடுவார். அதுதான் வந்து ஆருத்ரா தரிசனம், சிவ தாண்டவம்னு சொல்லுவாங்க, ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. இந்த சிவபெருமான் வந்து அந்த தாண்டவம் ஆடும்போது அந்த உடம்பை தூக்கி சுத்தும் போது இந்த எல்லா அந்த இது 7 14 லோகங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பிம்பமாகுது. அதுக்காக எல்லா தேவர்களும் வந்து பெருமாள் கிட்ட போய் முறையிடும் போது பெருமாள் என்ன பண்ணாருனாக்கா, மேலே இருக்கிற வெயிட்டை கம்மி பண்ணணும், பலுவை கம்மி பண்ணணும்னு சொல்லும் போது பெருமாள் சுதர்சன சக்கரை விட்டு அந்த எரிஞ்சு போன தாட்சாயணியோடைய உடம்பை வந்து 64 கண்டங்களாக அது கண்டமாக வெட்டியாச்சு. வெட்டி ஒரு ஒரு கண்டம் பாரத கண்டத்தில் விழுந்தது. அதில் கண் விழுந்த இடம் கண்ணபுரம்னு சொல்லக்கூடிய இப்போ இருக்க சமயபுரத்துலேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள கண்ணபுரம். அம்பாள் கழுத்தை விழுந்த இடம் கன்னியாகுமரியில் இருக்குது. இது போல் ஒரு ஒரு யோனி விழுந்த இடம் வந்து காமக்கியா பீடம்னு சொல்லுவாங்க. இது போல் அம்பாளுடைய 64 பாகங்களும் ஒரு ஒரு இடத்துல விழுந்திருக்கு இல்லையா? இந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டாக்கா தேவர்கள் தான். ஏன்னாக்கா ஒரு தட்சிணை வந்து சிவபெருமான அவிர்வாகம் கொடுக்காம தேவர்களை வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ தேவர்கள் என்ன பண்ணணும்னாக்கா, சிவபெருமானுக்கு நீங்கள் கூப்பிடாம எங்களை வந்து கூப்பிட்டாக்கா நாங்கள் சுவாமி வராமல் நாங்கள் எப்படி வருவோம், இந்த அவிர்வாகத்தை நாங்கள் வாங்க மாட்டோம்னு வந்து நிராகரிச்சிருக்கணும் தேவர்கள்லாம். நிராகரிக்காமல் போயிட்டாங்க. அதோடைய காரணத்து அதோடைய கோபத்தினால தான் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அம்பாள் வந்து எரிஞ்ச உடனே என்ன பண்ணுறதுன்னே புரியல. அப்போ வந்து சிவபெருமான் அகோர வீரபத்திரனா உருவாகி தான் அங்கே இருக்கிற தேவர்கள் எல்லாமே அடித்து துன்புறுத்திடுறாரு. சுவாமி வந்து சாந்தப்படுத்தணும் அப்படின்னும் போது என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ பெருமாள் என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களால் தானே இந்த நிலைமைக்கு ஆளாச்சு, நாங்கள் இந்த யாகத்துக்கு வரமாட்டோம் சொல்லியிருந்துருக்கலாமே, உங்களால் ஆனதுனால நீங்களே இந்த 64 கண்டங்கள்லேருந்து பிடிமண்ணு கொண்டு வாங்க, பிடிமண்ணு கொண்டு வந்து இந்த மும்மூர்த்தி மயானம் சொல்லக்கூடிய அந்த மயானத்தில் வைத்து அம்பாளை வந்து ஒரு உருவத்தை செய்து அம்பாளை நீங்கள் வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த காலத்தில் இறந்துட்டாங்கனாக்கா வந்து நம்ம வந்து சுமைத்தாங்கி கல்லுன்னு ஒன்று வைப்பாங்களே, அது போல் என்ன பண்ணாங்கனாக்கா இந்த தேவர்கள்லாம் போயிட்டு இந்த அம்பாள் விழுந்து இந்த 64 ஊர்லேயும் போயிட்டு அங்கேருந்து பிடிமண்ணை கொண்டு வந்து இப்போ இருக்கிற மலையனூரில் இருக்கிற மும்மூர்த்தி மயானத்தில் வந்து அந்த இடத்துல அம்பாளை வந்து அந்த ஒரு பெண் உருவமாக செய்கிறாங்க. அம்பாளை செஞ்சு பூஜை செய்து மன்னிப்பு கேட்குறாங்க. அம்பாள் மேலே பார்த்து படுத்ததுனால அது மேல்மலையனூர், மேல் வண்ணமாக பார்த்ததுனால மேல்மலையனூர். இங்கே வந்து நம்ம பெரிய ஆயின்னு சொல்கிறோம். ஒரு சில ஊரில் ஆயாக்க வந்து ஆச்சின்னு சொல்லுவாங்க, ஒரு ஊரில் அப்பத்தான்னு சொல்லுவாங்க. அப்போ ஊருக்கு ஊர் வந்து பேர் மாறுது. இந்த பெரிய ஆயின்றதோடைய காரணம் அம்பாள் வந்து படுத்தது இதுதான். அதெல்லாம் சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா அம்பாளுக்கு வந்து சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுயம்பு மூர்த்தியாக வச்சுருப்பாங்க. அந்த தேவர்கள்லாம் வச்சுருப்பாங்க, பரிவார தேவதைகள் வச்சுருப்பாங்க. இருளப்ப சுவாமி, காத்தவராய சுவாமி, பாவாடராய சுவாமி, மதுரவீர சுவாமி, வீரபத்திர சுவாமி, இவங்க எல்லாமே வந்து பரிவார தேவதையாக காவல் தேவதையாக வச்சுருப்பாங்க. அம்பாள் வந்து மேலே பார்த்த வண்ணம் படுக்க வைத்தது எதனாலனாக்கா, நிற்க வச்சு யாரும் அந்த காலத்தில் செய்ய மாட்டாங்க, படுக்க வச்சு தான் தேவர்கள் வந்து செஞ்சாங்க. அதனால தான் அம்பாள் வந்து மேல்மலையனூர் ஊர் பேர், அம்பாள் பேர் பெரியாயி. வழிபாடுன்றது சுவாமியோடைய வழிபாடு வந்து நம்ம இதுதான் செய்யணும்லாம் கிடையாது. பதம் பத்திரம் புஷ்பம் பசுபுத்திரலாபம்னு சொல்லுவாங்க. அம்பாள் நம்மக்கிட்ட கேட்கறது படையிலையோ பட்டுப்புடவையோ நகைங்களையோ எல்லாம் கிடையவே கிடையாது. இது எல்லாமே நம்ம ஆத்ம திருப்திக்கு தான் பண்ண போகிறோம். சுவாமியோடைய படையல் உண்மையான படையல் அப்படின்னு என்ன கேட்டாக்கா சுவாமியோட நாமாவளி தான். இப்போ நம்ம வந்து ஒரு புஷ்பத்தையோ ஒரு மாலையோ அம்பாளுக்கு சாத்துறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், 2 நாள் கழிச்சு அதை தூக்கி வெளியே போட்டுருவோம், இல்லை தண்ணியில் போட்டுருவோம். ஒரு புடவை கட்டுறோம், அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவோம், வேறு யாருக்காச்சும் கொடுத்துருவோம், இல்லை அது ஒரு நாள் பஸ்மம் ஆகிடும். ஒரு உணவு பண்டம் படைக்கிறோம், அது என்ன பண்ணுவோம், பிரசாதமாக எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவோம். ஆனால் சுவாமி சாப்பிடுதான்னு கேட்டாக்கா கிடையவே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் நம்ம ஒரு ஒரு அர்ச்சனைகள் சொல்லி ஸ்ரீ மாத்ரே நம, ஸ்ரீ மகாராத்ரி நம, ஸ்ரீ மகாகாளி நம, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நமன்னு சொல்லிட்டு இந்த அம்பாளுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த காற்றாக சொல்லக்கூடிய இந்த நாமாவளி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அம்பாளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தட்சணை. சுவாமி வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாகி தொண்டு தொட்டு எந்த ஒரு மனசுக்குள்ள எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஆத்மார்த்தமான பக்தியை மட்டும்தான் அம்பாள் நம்மக்கிட்ட கேட்குறாளே தவிர, எனக்கு பொண்ணை கொடு, பொருளை கொடு, எனக்கு மாலை வாங்கி சாத்து, எனக்கு படையில போடு, புடவையை கொடு, நகைங்களை தாலி செலுத்து, இதெல்லாம் கேட்கவே இல்லை. கொடுக்க தான் சுவாமி இருக்கே தவிர நம்மக்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு சுவாமி கிடையாது. படி அளக்கிற பரம்பொருள் அவ தானே, அவளுக்கு நம்ம போய் கொடுக்குறதா? அதனால் இது எல்லாமே நம்ம ஆத்ம திருப்திக்காக தான் பண்ணிக்கிறோம். அதாவது தப்புன்னு ஒன்று இருக்குது, தவறுன்னு ஒன்று இருக்குது. தப்பு அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சே செய்யுது, இதை செய்தால் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சே செய்யறது தப்பு. நம்மளை அறியாமல் செய்கிறது தவறு. தப்புக்கு மன்னிப்பு கிடையாது. ஏன்னா நம்ம தெரிஞ்சுதான் தப்புன்னு செய்கிறோம், அதனால் அதுக்கு மன்னிப்பு கிடையாது. தவறுக்கு மன்னிப்பு உண்டு. ஏன்னாக்கா நம்ம தெரியாமல் அறியாமல் செய்யறதா அது போய் தவறு. நிறைய பெண்கள் வந்து கோயில் போகும்போது தலை நல்லா வாரி கொண்டை போட்டுன்னு போகணும். அதே போல் ஒரு சுவாமியை தீபாராதனை பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அந்த காலத்தில் வெளிச்சம் கரண்ட்டுலாம் இல்லாத, மின்சாரம் இல்லாத காலத்தில் சுவாமியை வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அந்த வெளிச்சத்தில் சுவாமியோடைய முகங்கள் இப்படி இருக்குது, உடம்பு இப்படி இருக்குது, கையில் இந்தந்த அஸ்தங்கள் வச்சுருக்கிறாங்க. அம்ப சுவாமியோடைய அழகை பார்க்க தான் தீபாரத்தனை காட்டுறோம். நம்ம என்ன பண்ணோம்னா தீபாரத்தனை காட்டும் போது கண்ணை இறுக்கி முடிக்கிறோம், சரிங்களா? அதுவே தவறு. ஸோ தீபாரத்தனை காட்டுறது எதுக்குனாக்கா அந்த சுவாமியோடைய விக்கிரத்தில் அம்பாள் விக்கிர ரூபத்தமாக இருக்கக்கூடிய அம்பாளை வந்து அந்த தீப ஒளியில் பார்க்கறதுக்காக தான் நம்ம தீபாரத்தனை காட்டுறோம். அதனால் தீபம் காட்டும் போது நம்ம கண்ணை மூடக்கூடாது, சுவாமியை பார்க்கணும். மூணாவது, தீபாரத்தனை வந்த பிறகு தொட்டு கன்னத்தில் இப்படி ஒத்தி தலையில் இப்படி தடவிக்கணும். இது நாலாவது, தீர்த்தம் கொடுத்தாங்கனாக்கா குடிச்சிட்டு தலையில் தொளிச்சிக்க கூடாது. தீர்த்தம் கொடுத்தா குடிச்சிக்கணும். இப்போ நம்ம ஒரு கோவில்லாம் போவோம், ஒரு தெப்பக்குளம் இருக்கும், அல்லது ஒரு கடல் சார்ந்த ஒரு கோவில் இருக்கும். அங்கே போனால் நம்ம என்ன பண்ணுவோம், கை கால் கழுவிட்டு எடுத்து தலையில் தொளிச்சுப்போம். ஏன் தொளிச்சிக்கிறோம்? தலை தொளிச்சுட்டா தலை மூழ்கிட்டோம், தலையில் அந்த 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 சமுத்திர தண்ணி எடுத்து தலை குளிச்சாக்கா குளித்த மாதிரி தலை மூழ்கியாச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்போது கோவிலில் வந்து சுவாமியை கும்பிட்டு தீபாரத்தை தொட்டு கும்பிட்டு கையில் தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அங்கேயே அந்த தீர்த்தத்தை தலையில் தொளிச்சா அது அங்கேயே தலை மூழ்கியாச்சுன்னு அர்த்தம். அதனால் தீபாரத்தனை காட்டும் பொழுது கண்ணை திறந்து சுவாமியை அழகா சுவாமியோட அழகை தரிசிக்கணும். தீபாரத்தனை தொட்டு கண்ணத்தை பண்ணிட்டு தலையில் தடவிக்கணும். தீர்த்தத்தை குடிச்சிட்டு ஒரு துணியில் தொடச்சிக்கணும். விபூதி குங்குமம் வாங்கி தன்னுடைய மோதிர வரலாறு தொட்டு எடுத்து நெத்தியில் இட்டிக்கணுமே தவிர இந்த கை இப்படி மாற்றக்கூடாது. அல்லது ஒரு பேப்பரில் எடுத்து கொட்டி மடிச்சுக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க மக்கள் பல்லாண்டு. தனம் தானியம் பசுபுத்திர லாபம் உண்டாகட்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. மகிழ்ச்சிகள் பல.